தேனி மாவட்டத்தில் மாநில அளவிலான கனவு ஆசிரியர் விருது பெற்ற சங்கீதா திருமலை என்பவரை நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் அவரது வீட்டிற்கே நேரடியாக சென்று பாராட்டினார். இந்த நிகழ்ச்சியின் போது பொதுமக்கள் சார்பாக சாலை வசதியை சீரமைத்து தர வேண்டும் என்று கோரிக்கை மனு வழங்கப்பட்டது.
எடுத்தாச்சு. இப்போ இந்த புற்றுநோய் இணைப்பு சளி எடுத்தாச்சு.
இது நான் போட சொல்றேன்.
நீங்க உங்க நீங்க போட சொல்லுங்க, பஞ்சாயத்துல போட மாட்டாங்க.
கண்டிப்பா நான் போட சொல்றேன்.
இல்ல, நபார்டுல சேர்த்தாச்சு.
ஆமா, போடுங்க. அவங்க சேர்த்து விட்டு.
சேர்த்து.
மக்களை தேடி மருத்துவம் என்கிற திட்டத்தின் ஊழியர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தஞ்சை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். மாத ஊதியத்தை பத்தாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் அந்த மனுவில் இடம்பெற்றிருந்தன. பெரிய kanchipuram த்தில் உள்ள dargah வில் திருச்சந்தகுட உற்சவம் கோலாகலமாக நடந்தது. உலக மக்கள் அனைவரும் சகோதர உணர்வோடு ஒற்றுமையாக நலமுடன் வாழ வேண்டும் என்கிற வேண்டுதல் இங்கு நடந்த சிறப்பு தொழுகையில் நடத்தப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே உள்ள சிலுக்குவார்பட்டி புனித உபகார மாதா ஆலய திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்றது. ஒரு வார காலம் நடந்த திருவிழாவில் பங்கு தந்தை டேவிட் சகாயராஜ் தலைமையில் சிறப்பு கூட்டு திருப்பலி ஆராதனைகள் நடைபெற்றன. நெல்லையில் உள்ள பிரபல தனியார் கண் மருத்துவமனையான அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மருத்துவமனையில் வெடிகுண்டு நிபுணர்கள் நடத்திய சோதனைக்கு பிறகு அது புரளி என்று தெரிய வந்தது. நீலகிரி மாவட்டத்தில் திடீரென ஒரு மணி நேரம் கொட்டி தீர்த்த மழையால் அப்பகுதி மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. வடகிழக்கு பருவமழை துவங்கியுள்ள நிலையில் நீலகிரி மாவட்டம் பந்தலூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் கனமழை பெய்தது.